இந்த தசாபுக்தியும் மேட்ச் ஆகிடுச்சுன்னா செலவுகள் உறுதியாக வந்தே தீரும். அப்போ கூடுமான வரையிலும் எதுக்கு பண்ணணும் எதுக்கு பண்ணக்கூடாது அந்த புரிதலோடு செயல்படணும். ரெண்டாவது, சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது வெளியூர்னா பக்கத்து ஊராங்க, வெளிநாடு வெளிமாநிலம் அப்படின்னு வெளியிடங்களில் போய் குடியேறுறது, வேலை பார்க்குறது அப்படி ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த வெளியிடத்து வாய்ப்புகள், அதற்கான முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு முதல் ரெண்டு வாரம் சிறப்பாக அமையுதுங்க. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். முதல் ரெண்டு வாரம் நல்ல மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளில் உண்டு. வெளிநாடு அமைப்புகளுக்கு நல்ல ஒரு ஆகச்சிறந்த வளர்ச்சிக்கான ஒரு நாளாக அமையும். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கையில் ஒரு நாலு காசு புழக்கம் ஏற்படும். கையில் அப்படியே ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும் கடைசி ரெண்டு வாரம். எப்போ பாக்கெட்டில் கையை விட்டாலும் நோட் நோட்டாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பணவரவு நல்லாக இருக்கும். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகப்படியும் கடைசி ரெண்டு வாரம் இரண்டாம் இடம், நாலாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால், அது என்ன சம்பந்தப்பட்ட தசாபுக்தினா, ஒன்று அந்த வீட்டு அதிபதியினுடைய தசாபுக்தி நடக்கலாம், அல்லது அந்த வீட்டில் அமர்ந்த கிரகங்களினுடைய தசாபுக்தி நடக்கலாம். அவ்வளவுதான். தம்பி தங்கைகளுக்கு இந்த காலகட்டம் உயர்கல்வியில நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆக உயர்கல்வியில் இருந்த அந்த தங்கு தடைகள்லாம் விலகி அது ஒரு ஃப்ளோ நல்லா போய்கிட்டு இருக்கும். எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி மட்டும் நடக்காமல் எந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த ஃப்ளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இதை ஒன்றா பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அல்லது ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ அதில் உங்களுக்கு ஒரு சில அங்கீகாரமோ அல்லது மதிப்பு மரியாதைகளோ கிடைக்கக்கூடிய காலம் இது. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது மாத பலன். இது வந்து கோச்சார அடிப்படையிலான பலன் அப்படிங்கிறதுனால இதோடைய பலம் அதிகபட்சம் பத்து சதமானம். சரிங்களா? உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை கேட்பது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்லுகின்ற எந்த பலனுக்கு தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகி வருதோ அந்த குறிப்பிட்ட பலன் இந்த மாதம் வலுவாக நடைபெறும். சரிங்களா? மற்ற பலன்களை நீங்கள் பெரிதாக கருத்தில் கொள்ள வேண்டாம், அதை எடுத்துக்காதீங்க. சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ளே போகும். மாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கின்றது கையில் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க, நம்ம விரிவாக பார்த்துடலாம். சரிங்களா? மேஷம், மேச ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதத்தை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கிடுங்க. முதல் ரெண்டு வாரம், பின் ரெண்டு வாரம். முதல் ரெண்டு வாரத்தை பொறுத்த மட்டிலும் அதிக செலவுகளையும் அதிக பயணங்களையும் அதிக அலைச்சல்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலம். அதை பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, முதல் ரெண்டு வாரத்தில் கண்ணா பின்னான்னு ஏதாவது ஒரு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதை கூடுமான வரையிலும் சுப செலவாக மாற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அப்போது இந்த முதல் ரெண்டு வாரம் குடும்பத்தில் பொருளாதார ஆளுமையை நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதிகமாக செலவு பண்ணிடுவீங்க. அப்போ வீட்டில் இருக்கிற பிறரின் பேர் பிறர்கிட்ட கொடுத்து இப்போதைக்கு மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. முதல் ரெண்டு வாரத்துக்கு நீங்களே பொருளாதார நிர்வாகத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு தேதி வரைக்கும் செலவுகளை அதிகமாக பண்ணிடுவீங்க. யோசிப்பீங்க, இதை வாங்கலாமான்னு சொல்லிட்டு வாங்கும்போது ரெண்டு மூணாக வாங்கிடுவீங்க, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி செலவுகளை அதிகப்படுத்தும். அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க, பனிரெண்டாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் செலவுகள் எல்லை மீறும். அது நடக்கலைன்னா பயப்பட வேண்டாம், சரிங்களா? கட்டுக்குள்ளே இருக்கும். அப்போ இந்த தசாபுக்தியும் மேட்ச் ஆகிடுச்சுன்னா செலவுகள் உறுதியாக வந்தே தீரும். அப்போ கூடுமான வரையிலும் எதுக்கு பண்ணணும் எதுக்கு பண்ணக்கூடாது அந்த புரிதலோடு செயல்படணும். ரெண்டாவது, சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது வெளியூர்னா பக்கத்து ஊராங்க, வெளிநாடு வெளிமாநிலம் அப்படின்னு வெளியிடங்களில் போய் குடியேறுறது, வேலை பார்க்குறது அப்படி ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த வெளியிடத்து வாய்ப்புகள், அதற்கான முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு முதல் ரெண்டு வாரம் சிறப்பாக அமையுதுங்க. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். முதல் ரெண்டு வாரம் நல்ல மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளில் உண்டு வெளிநாடு அமைப்புகளுக்கு. அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க, ஒன்பதாம் இடமோ அல்லது பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் உங்களுக்கு பேரலாக இந்த ரெண்டு வாரத்தில் நடக்குதுன்னா உறுதியாக அந்த வெளியிட வாய்ப்புகள் கிடைக்கும், நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற பட்சத்தில், சரிங்களா? அப்போ வெளியிடத்திற்கான அமைப்புகள் சிறப்பாக உண்டு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மூணு விஷயம். ஏற்கனவே வெளியூரில் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு விரய செலவுகள் குறைஞ்சிருக்கும். உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு சற்று விரய செலவுகள் அதிகரி அதிகரிச்சிருக்கும், அதாவது பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு. அப்போ பூர்வீகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் செலவுகளில் கவனமாக இருக்கணுங்கிறது அவசியம். அதனை அடுத்ததாக தூக்கம் கொஞ்சம் அப்பப்போ டிஸ்டர்ப் ஆகும். தூக்கத்திலேயே நிறைய கனவுகள் வரலாம், அல்லது அடிக்கடி தூக்கம் டிஸ்டர்ப் ஆகக்கூடிய அமைப்புகளில் உங்களுக்கு இந்த முதல் ரெண்டு வாரம் இருக்கலாம். அப்போ நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய நேர நேர நேரத்திற்கு சாப்பிட்டுட்டு கே நேரத்துக்கு படுத்துறது நல்லது. இந்த லேட் நைட்டில் படுக்கிறது, அந்த மாதிரி நைட் டியூட்டி பார்க்குறவங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டம் தூக்கத்தில் முதல் ரெண்டு வாரம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதாவது நீங்கள் பகலில் தூங்குறீங்கனாலும் பகலில் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும், நைட்டில் தூங்குறீங்கனாலும் நைட்டில் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இரவு உணவை உண்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு தூங்குறது நல்லது அப்படிங்கிறது, நேரத்துக்கு சாப்பிட்டு படுத்துறது நல்லது. ஏன்னா தூக்கத்தை நீங்கள் எடுத்துக்கலன்னா மருத்துவ செலவு இந்த மாதம் முதல் ரெண்டு வாரத்தில் கொடுக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் தூக்கத்தையும் டிஸ்டர்ப் பண்ணும். தூக்கம் சரியாக இருந்துச்சுன்னா உடல்நிலையில பெரிய தொந்தரவு வராது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, உறக்கத்தை முறையாக கொள்ளுங்கள்.
உங்கள் சுய ஜாதகப்படியும் பன்னெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல ஏதேனும் ஒரு பாவ கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதோடைய தசாபுக்தி இப்போ நடக்குதுன்னு சொன்னால் உறுதியாக இந்த மாதம் தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் வந்தே தீரும். அதனால மருத்துவ செலவுகள் ஏற்படும், உடல் சுகவீனம் ஏற்பட்டு கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தினுடைய பின் ரெண்டு வாரம், அதாவது மூணாவது வாரமும் நாலாவது வாரமும், அதுலேயும் குறிப்பாக அந்த கடைசி பத்து நாள் நல்லா இருக்கு. நல்ல ஒரு ஆகச்சிறந்த வளர்ச்சிக்கான ஒரு நாளாக அமையும். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கையில் ஒரு நாலு காசு புழக்கம் ஏற்படும். கையில் அப்படியே ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும் கடைசி ரெண்டு வாரம். எப்போ பாக்கெட்டில் கையை விட்டாலும் நோட் நோட்டாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பணவரவு நல்லாக இருக்கும். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகப்படியும் கடைசி ரெண்டு வாரம் இரண்டாம் இடம், நாலாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால், அது என்ன சம்பந்தப்பட்ட தசாபுக்தினா, ஒன்று அந்த வீட்டு அதிபதியினுடைய தசாபுக்தி நடக்கலாம், அல்லது அந்த வீட்டில் அமர்ந்த கிரகங்களினுடைய தசாபுக்தி நடக்கலாம். அவ்வளவுதான். நடக்கின்ற பட்சத்தில் உறுதியாக கையில் பண நடமாட்டம் உண்டு, வருமானம் உண்டு, அதில் மாற்றம் இல்லை. அதேபோல் சுபகாரியங்களுக்கான சில முக்கிய விஷயங்கள் கைகூடி வரும். குடும்ப சுபகாரியங்களுக்கு உங்களுக்கு திருமணம் ஆகலாம், பிள்ளைக்குட்டி பிறக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஏதேனும் ஒரு நல்ல சுப நிகழ்வுகள் நடக்கலாம். அந்த மாதிரி சுபகாரியங்களுக்கான அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் ரெண்டாம் இடம், பதினொன்றாம் இடம் மற்றும் நான்காம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம், இந்த நாலு பாவகங்களில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் கடைசி ரெண்டு வாரத்தில் உறுதியாக தட்டி போயிட்டு இருந்த சுபகாரியங்கள் நிர்ணயமாயிரும். அது ரொம்ப முக்கியம். தசாபுக்தி நடக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ள வரும், பொருளாதார நெருக்கடிகள் கட்டுக்குள்ள வரும். கொடுக்க வேண்டிய பழைய பாக்கிகளை திரும்ப கொடுப்பீங்க. உங்களுக்கு யாரேனும் பணம் கொடுக்க வேண்டியது இருந்தாலும் அது கிடைச்சிரும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான தசாபுக்தி. என்ன தசாபுக்தி? இப்போ கோச்சாரம் நல்லா இருக்கு. ஒன்பதாம் இடமோ ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ, இந்த மூன்றுல எந்த பாவக அதிபதியின் தசையோ அல்லது அந்த வீடுகளில் அமர்ந்த கிரகங்களின் தசாபுக்தியோ இப்போ நடக்குமானால் உறுதியாக வர வேண்டிய பணம் வந்துடும். நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருவீங்க. பொருளாதார நெருக்கடிகள்ல இருந்து தப்பிச்சுக்கிடுவீங்க. கடன் இருக்குன்னா ஓரளவுக்கு கட்டுப்படுத்திடுவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொருளாதார நெருக்கடிகளை குறைக்கும். அப்படி தகப்பனார் வழியிலிருந்து அல்லது பூர்வீகத்திலிருந்து சில நல்ல செய்திகளோ அல்லது நன்மையான சில விஷயங்களோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம். பூர்வீக சொத்து கிடைக்கலாம், அல்லது தகப்பனார் உங்களுக்கு ஏதேனும் ஒரு நன் ஏதேனும் ஒரு உதவி செய்யலாம், அல்லது தகப்பனார் வழியிலிருந்து சில நல்ல நல்ல சுட சுட நல்ல விஷயங்கள் வந்து சேரலாம். அதை மாதிரி ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இது. சரிங்களா? அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குது அப்படின்னு சொன்னா உறுதியாக தகப்பனார் அல்லது பூர்வீகத்தின் வழியிலிருந்து நன்மை கிட்டும்.
அதில் மாற்றம் இல்லை. உயர்கல்வி பயின்று கொண்டிருக்கின்ற அன்பர்கள் தம்பி தங்கைகளுக்கு இந்த காலகட்டம் உயர்கல்வியில நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆக உயர்கல்வியில் இருந்த அந்த தங்கு தடைகள்லாம் விலகி அது ஒரு ஃப்ளோ நல்லா போய்கிட்டு இருக்கும். எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி மட்டும் நடக்காமல் எந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த ஃப்ளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இதை ஒன்றும் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அல்லது ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ அதில் உங்களுக்கு ஒரு சில அங்கீகாரமோ அல்லது மதிப்பு மரியாதைகளோ கிடைக்கக்கூடிய காலம் இது. கடைசி பத்து நாள் குறிப்பாக, அதாவது உங்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கலாம், பாராட்டு கிடைக்கலாம் வேலை செய்கிற இடங்கள்ல. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்கு இது ஒரு நல்ல சுபமான ஒரு மாதமாக அமையப்பெறுகின்றது. ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த ஏற்றங்கள் கிட்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பெரும்பான்மையான பலன்கள் இந்த மாதம் ஆகச்சிறந்த மேன்மையை தருகின்ற அமைப்பாக உள்ளது. ஸோ நம்ம என்னென்ன பலன்களை சொல்லியிருக்கோமோ அந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடந்துட போகிறதில்லை. கூடவே நான் சொன்ன எந்த தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு பலமாக நடக்கும் அப்படிங்கிறத மனதில் இறுதியாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அனைத்து மேசராசி நேயர்களும் அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.